உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கீதம் 115:12, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அவர் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். ஃபேமிலி ஃபேமிலியாக, குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதிக்க போகிறாரு. உங்கள் குடும்பத்தில் அத்தனை பேரும் மோசமாக இருந்தாலும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருந்தால் கூட உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறாருங்க. அவ்வளோதான். அவர் அது மாதிரி தான் முடிவு பண்ணியிருக்கிறாரு. உங்கள் குடும்பத்தை தான் அவர் ஆசீர்வதிக்க போகிறாரு. உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்க போகிறாரு, உங்களுக்காக, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக. சரிங்களா? அவர் எப்படியாவது ஒவ்வொருத்தரும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருமே ஆசீர்வாதத்தை எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அவர் உங்கள் குடும்பத்தையே ஆசீர்வச்சிடுறாரு. சரிங்களா? என் பிள்ளைங்களை பார்த்தா தேவன் ஆசீர்வதிக்காமே ஓடி போயிடுவார். என் கணவரை பார்த்தா, என் மனைவியை பார்த்தா அவ்வளோதான், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்காமே போயிடுவார். இல்லைங்க, உங்களுக்காக தான் இன்னைக்கு உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறாரு. சரிங்களா? என் வீடு சரி கிடையாது, என் வீட்டில் பரிசுத்தம் இல்லை, என் வீடு தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அவர் உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கிறார். அவ்வளோதான். என் வீடு எந்த விதத்துலையும் தகுதி இல்லை, என் குடும்பம் எந்த விதத்துலையும் தகுதி இல்லை, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிற அளவுக்கு நாங்கள் நல்லவங்க இல்லைல்ல அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட உங்களுக்காகவே உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். எப்படி அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னாங்கல்ல, என் வீட்டுக்கு வந்துடாதீங்க, நான் தகுதி கிடையாது, அவ மாதிரி நீங்கள் சொன்னாலும் கூட தேவன் உங்கள் வீட்டுக்கு வர போகிறாரு, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறாரு. சரிங்களா? அவர் நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் நிம்மதியாக இருக்கணும், உங்களுக்காக உங்கள் குடும்பத்தை நல்லா வச்சுக்க போகிறாரு. சரிங்களா? அவர் ரொம்ப நல்லவருங்க. மனிதன் தனிமையாக இருப்பது அவருக்கு பிடிக்காது. அதனால தான் நம்ம ஆதாமுக்கே ஒரு குடும்பத்தை அமைச்சு அவனை உட்கார வச்சார். குடும்பம் என்பது அவருக்கு எவ்வளவு முக்கியம் என்பது அவருக்கு தெரியும். ஒரு மனிதன்னா அவனுக்கு அவன் ஃபேமிலி எவ்வளோ முக்கியம் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால்தான் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், செழிக்க வைக்கிறார். சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. சரி, ஏங்க எனக்கு குடும்பமே இல்லை, எத்தனை பேர் சொல்கிறீங்க? உங்களுக்காக குடும்பத்தை அமைத்து உங்களையே ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க. ஐயோ நான் தனியாகவே இருக்கேன், இல்லை, தேவன் உங்களுக்காக குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு.
உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? யாக்கோபு இருக்காங்களே, அவங்க 4 மனைவிகள், 4 மனைவிகளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். அதில் 2 பேர் யாக்கோபு வீட்டில் வேலை செய்த வேலைக்காரிங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டான் யாக்கோபு. அப்போ எப்படி இருந்திருப்பாங்க பாருங்க. அவங்க பெத்த பிள்ளைங்களாம் 10 பேரும் மோசம். மொத்தம் 12 பேர், அதில் 10 பேரும் மோசம், பயங்கரமான பசங்க. ஒரு ஊரையே கொலை பண்ணிட்டாங்க. ஒருத்தரை கொலை பண்ணால் பரவாயில்லைங்க, ஒரு ஊரையே கொலை பண்ணிட்டாங்க. ஜெயிலில் இருக்க வேண்டிய பசங்க யாக்கோபு பசங்க. ஆனால் தேவன் யாக்கோபு என்ற ஒருத்தருக்காக அந்த வீட்டையே ஆசீர்வதித்தார், அந்த குடும்பத்தையே ஆசீர்வதித்தார். அந்த 10 பசங்களை கூட அடக்கி தான் வச்சிருந்தார். உங்களுக்காக நீங்கள் ஒருத்தர் இயேசுவை தேடுறீங்களே, நீங்கள் ஒருத்தர் இயேசுவுக்குள்ள வேர் ஊன்றி நிற்கிறீங்களே, அதற்காகவே அவர் உங்கள் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்கிறாரு. சரிங்களா? கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தான் வராரு, உங்கள் குடும்பத்துக்கு தான் வரப்போகிறாரு. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் எந்த சாபமும் இனிமே இருக்காது. எல்லா சாபங்களையும் தூக்கி போட்டுட்டு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்க போகிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னுக்காக உங்கள் பிள்ளைங்களுடைய குடும்பத்தை, உங்கள் பிள்ளைங்களுடைய ஃபேமிலியை ஆசீர்வதிக்க போகிறீங்க. உங்கள் பிள்ளைங்களுடைய ஃபேமிலி, குடும்பங்கள், அது தகுதியே இல்லைன்னா கூட இன்றைக்கி ஆசீர்வாதத்தை உங்கள் பிள்ளைங்களுடைய குடும்பங்கள் பெற்றுக்கொள்ள போகிறாங்க. அப்பா நன்றிப்பா. உங்கள் பிள்ளைங்க வாழும் அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும், பரம்பரை வியாதிகளும் சரியாகுவதாக. அப்பா உங்கள் பிள்ளைங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்கப்பா. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்களேப்பா. அங்கெல்லாம் தள்ளாதீங்கப்பா. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்றது? பரலோகத்துக்கு வரதான் ஆசைப்படுறோம். அடிச்சு உதச்சி திருத்தி அங்கேயே அனுப்பிடுங்கப்பா. கழுவப்படாத பாவங்கள் இருந்தா உங்க திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி பரலோகத்துக்குள்ள விட்டுருங்கப்பா. சாமி உமக்கு நன்றி. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு, இயேசுவே நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுது சாமி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்திற்கு உங்களை பார்க்க சந்திக்க வருவோம். அந்த வாய்ப்பை இழந்துடக்கூடாது. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. பரிசுத்தமாக வர்றது ஒரு மனிதனால் கூடாது. அதற்கு கூட நீங்கள் தான் உதவி செய்யணும். 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில் எங்களை தயவு செய்து விட்டுட்டு போயிடாதீங்க. 7 வருடம் பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. சாமி உமக்கு நன்றி. 3வது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த நல்லாட்சியை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.